சித்த மருத்துவம் சொல்றது இறைவனோட அருள். இறைவன் நேரடியாக மக்களுக்கு கொடுத்தது. ஸோ இறைவன் பதினெட்டு சித்தர்கள் மூலம் நமக்கு கொடுத்திருக்கிறது
ஓகே.
சிவனின் மருத்துவம் சித்த மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ சிவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை சித்த மருத்துவம். சிவன் பார்வதி தாயாருக்கு கொடுத்து, அவங்க நந்தி தேவருக்கு கொடுத்து, நந்தி தேவர் அகத்தியர் மாமுனிவருக்கு கொடுத்தது தான் சித்த மருத்துவம். ஸோ இந்த உலகில் முதலில் தோன்றிய மொழி தமிழ் மொழி. ஸோ தமிழ் மொழி தமிழ் மருத்துவம் அப்படின்னு சொல்றதுதான் சித்த மருத்துவம்.
கண்டிப்பா.
ஸோ இந்த மூலிகையை எந்த நாளில் நம்ம என்ன பூஜை செய்து அதை எடுக்கலாம், எக்ஸ்பிரி டேட்டா இல்லைங்க அப்படின்னு சொல்ற மெடிசன் எங்கேயாவது நம்ம பார்க்க முடியுமா?
ம். இல்ல, பார்க்க முடியாது.
சித்தால இருக்கு. கொரோனா டைம்ல நம்ம பார்த்துருப்போம், படிகாரம் யூஸ் பண்ணுங்க, அந்த தண்ணியை யூஸ் பண்ணுங்க. இது அன்றைக்கே சித்தர்கள் சொல்லிட்டாங்க. இறை சித்தம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Dr. Nithya, சித்த மருத்துவர். தொடர்ந்து பல பதிவுகள் சித்த மருத்துவத்தை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ புதுசா இறைவனோட அருளால, சித்தர்களோட அருளால உங்களுக்கு இறை சித்தம் மூலமாக தொடர்ந்து பல பதிவுகளை நாங்க தர இருக்கிறோம். இறை சித்தம் அப்படின்னு சொல்றது இறைவனோட மருத்துவம், சித்த மருத்துவம். இதை முழுவதுமாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுன்ற நோக்கத்தோட இந்த சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ தொடர்ந்து நீங்க ஆதரவு கொடுங்க, நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு அன்றாடம் வாழ்க்கையில் ஆரோக்கியமாக வாழ்வதற்கான சித்தர்கள் சொன்ன பல ரகசிய முறைகள், நம்ம வீட்டிலேயே பயன்படுத்தக்கூடிய எளிய சித்த மருந்துகள் அனைத்துமே இதுல நம்ம சொல்ல போறோம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மூலிகைகளோட பயன்பாடுகள் என்ன, ரகசிய முறைகள் என்ன, சித்தர்கள் அந்த காலத்திலேயே பல கொடிய நோய்களுக்கு நிறைய மருந்துகள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி முழு விளக்கம் நம்ம இந்த இந்த சேனல்ல அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள்ல பார்க்க போறோம்.
மேம் வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். புதிய சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
நன்றி.
லைக் என்ன மேம் பேர் இறை சித்தம்? இறைவனுக்கும் சித்த மருத்துவத்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
சித்த மருத்துவம் சொல்றது இறைவனோட அருள். இறைவன் நேரடியாக மக்களுக்கு கொடுத்தது. ஸோ இறைவன் பதினெட்டு சித்தர்கள் மூலம் நமக்கு கொடுத்திருக்கிறது. ஸோ ஆரோக்கியமாக வாழ்வதற்கு, மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஸோ என்னென்ன வழிமுறைகள் இருக்கு அப்படின்னு சொல்றது இறைவனோட மருத்துவம், சிவனின் மருத்துவம் சித்த மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே.
ஸோ சிவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை சித்த மருத்துவம். ஸோ அதை அடிப்படையில தான் இறை சித்தம் அப்படின்றது இன்னைக்கு நம்ம தொடங்கியிருக்கோம்.
ஓகே மேம், சிவனோட அருளால தான் சித்த மருத்துவம்ங்கிறது ஒரு விஷயம் வந்துச்சா?
கண்டிப்பா. ஸோ இறைவன் நமக்கு கொடுத்தது சிவனோட மருத்துவம் அப்படின்னு சொல்றது. ஸோ சிவன் பார்வதி தாயாருக்கு கொடுத்து, அவங்க நந்தி தேவருக்கு கொடுத்து, ஸோ நந்தி தேவர் அகத்தியர் மாமுனிவருக்கு கொடுத்தது தான் சித்த மருத்துவம். ஸோ இந்த அகத்தியர் மாமுனிவர் பதினெட்டு சித்தர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல விஷயங்கள், மருத்துவம் மட்டும் கிடையாது, அதை தாண்டி இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கிற நிறைய விஷயங்களை மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மருத்துவம் தாண்டி ஜோதிடம், யோகம், பஞ்சபட்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அனைத்தையுமே உள்ளடக்கியது தான் சித்த மருத்துவம்.
ஓகே, அப்போ சித்த மருத்துவம்னா not only medicine, எல்லாமே இது எல்லாமே நீங்கள் சொல்கிற எல்லாமே சேர்த்து படிச்சாதான் சித்த மருத்துவம்.
எல்லாமே சேர்த்து படிக்கணும்.
ஓகே.
இதுல வாழ்வியல் விதிமுறைகளும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த உலகில் முதலில் தோன்றிய மொழி தமிழ் மொழி.
ஆமாம், கண்டிப்பாக
ஸோ தமிழ் மொழி, தமிழ் மருத்துவம் அப்படின்னு சொல்றது தான் சித்த மருத்துவம். எப்படி இந்த உலகத்துல முதல் முதல்ல உயிரினம் தோன்றி தமிழ் வளர்ந்ததோ அன்றைக்கே தோன்றியது சித்த மருத்துவம். ஸோ அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் உலகமே அழிஞ்சாலும் சித்த மருத்துவம் என்றைக்குமே நிலைச்சி நம்ம தமிழ் மாதிரி நீண்டு இருக்கும். ஸோ சிவன் நமக்கு கொடுத்தது தமிழ் மருத்துவம் அப்படின்னு சொல்ற இந்த சித்த மருத்துவத்தை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
கண்டிப்பாக மேம், நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு உண்மையிலே தெரியாது சித்த மருத்துவம்னா ஓகே அதுவும் ஒரு மெடிசன், இப்போ அலோபதி மாதிரி அதுவும் ஒரு மெடிசன், அதுவும் ஒரு மெடிசன் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளாக.
ம்
ஆனால் நீங்கள் சொல்கிறதுனால தான் எனக்கு இவ்வளோ விஷயம் தெரியுது. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரியும், எங்கள் பாட்டி ஏதாவது வீட்டில் ஏதாச்சும் ஒரு வைத்தியம் பண்ணுறப்ப அந்த ஒரு கிழமெல்லாம் பார்ப்பாங்க, இல்லை வந்து நிலாவை பார்ப்பாங்க.
ம்
ஸோ அது மாதிரி பார்ப்பாங்க.
கண்டிப்பா
அதுக்கெல்லாம் கூட சம்மந்தம் இருக்கா மேம்? நாலு நட்சத்திரம்லாம்?
எல் எல்லாமே சேர்ந்ததுதான் நம்ம சித்த மருத்துவம் சொன்னோம். கோள்களோட இயக்கம், நாள், நட்சத்திரம், நாடி நடை, தொண்ணூற்றாறு தத்துவங்கள், ஸோ எல்லாமே சேர்ந்தது தான் நம்மளுடைய சித்த மருத்துவம் சொல்லலாம்.
ஓகே.
இறைவனோட ஒவ்வொரு அசைவுகளும், இறைவன் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு சைன் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, எல்லாத்துக்குமே சம்பந்தம் இருக்கிறது.
ஆமாம்.
ஸோ இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள் என்ன? ஸோ அருளை நம்ம எப்படி முழுவதுமாக எடுத்துக்கலாம், எந்தெந்த நாள்ல என்னென்ன நட்சத்திரம். இப்போ மருந்து நம்ம ஒண்ணு செய்யறோம், சித்த மருத்துவம் ஒண்ணு செய்ய ஸ்டார்ட் பண்றோம்னாவே அதற்கான நாள் நட்சத்திரம் இருக்கு. ஸோ இந்த மூலிகையை எந்த நாளில் நம்ம என்ன பூஜை செய்து அதை எடுக்கலாம், ஸோ அதை எப்படி நம்ம வந்து இன்னும் வீரியமான மருந்தாக மாற்றலாம் அப்படின்னு சொல்றது. ஸோ அமாவாசை அன்று செய்யக்கூடிய மருந்து, பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய மருந்து. பௌர்ணமினா சித்ரா பௌர்ணமி சித்தர்களுக்கு ரொம்ப விசேஷமானது.
ம்.
ஸோ அப்படி நம்ம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் நிறைய மருந்துகள் செய்யறது, பூநீர் எடுக்கிறதெல்லாம் நம்ம வழி வழியாக சித்தர்கள் சொன்ன வழிமுறைப்படி நம்ம இன்றைக்குமே பின்பற்றிட்டு வரோம். அதுதான் காலங்கள் எவ்வளவு மாறினாலும், எவ்வளோ மாடர்ன் டெக்னாலஜி வந்தாலும் நமக்கு அன்னைக்கே சித்தர்கள் சொன்ன மருந்து இன்னைய வரைக்குமே நமக்கு மக்களை காப்பாற்றிட்டு இருக்கு.
அதுதான் மேம் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்படின்னா இப்போ அது தமிழ் தோன்றிய காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் சித்த மருத்துவம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. எப்படி மேம் இவ்வளோ லாங் லாஸ்டிங்கா இருக்கு? எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு.
அதுதான் இறைவனோட மருத்துவம், அழிவே இல்லாதது அப்படின்னு சொல்றதுதான் இறைவனோட மருத்துவம். ஸோ இறை சக்தியை தாண்டி எதுவும் இல்லை இல்லையா? ஸோ அவர் ஒரு மருத்துவம் நமக்கு கொடுக்குறாருன்னா அதுல மாற்று கருத்தே கிடையாது.
கண்டிப்பா.
எந்த காலத்துக்கும் எந்த நம்ம கோள்கள் மாறி போனாலும் சரி, கண்டங்கள் தாண்டினாலும் சரி, ஸோ எல்லா உலகினருக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு மருத்துவம் தான் சொல்லியிருக்கோம். இப்போ இன்னைக்கு நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணக்கூடிய சின்ன சின்ன மூலிகைகள்ல இருந்து பெருமருந்துகள் வரைக்கும் எக்ஸ்பிரி டேட்டே இல்லைங்க அப்படின்னு சொல்ற மெடிசன் எங்கேயாவது நம்ம பார்க்க முடியுமா?
ம். இல்ல, பார்க்க முடியாது.
சித்தால இருக்கு. ஸோ எத்தனை வருடங்கள் ஆனாலும் செய்து வைத்தவர்கள் மறைந்தாலும் இந்த மருந்திற்கு ஆயுள் அப்படின்றதே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வீரியமான மருந்துகள் செய்யற வரைக்கும் சித்தால இருக்கு,
ஓகே. எனக்கு ஆச்சரியமா இருக்கு மேம். ஆனா இப்ப அந்த காலத்துல கிடைச்ச மருந்துகள்லாம் இப்ப கிடைக்குதா? அந்த மூலிகைலாம் கிடைக்குதா?
கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. கொஞ்சம் நம்ம சிரமப்படணும், கொஞ்சம் சிரமப்பட்டு தான் எடுக்கணும்.
ஆ.
இதில் நம்மளோட பங்கு என்னன்னா மூலிகைகளை அழிக்கக்கூடாது. ஸோ நம்ம காடுகளை அழிச்சிட்டு வர்றது அந்த தவறு மட்டும் செய்யாம இருந்தோம்னா அடுத்து வர சந்ததிகளும் ஆரோக்கியமாக வாழறதுக்கும் அவங்க வந்து நோய் இல்லாமல் வாழ்வதற்கு மூலிகைகள் தான் அடிப்படை.
ம். ஆமா.
ஸோ அது வந்து இருக்கிறதுக்கு நமக்கு சித்த மருத்துவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமா.
ஸோ அதை நம்ம காக்கணும்னா காடுகளை அழிக்காம மூலிகைகளை வந்து நம்ம நல்லா வளர்த்துட்டு வரணும். ஸோ வீட்லயே நிறைய பேர் இப்போ மூலிகையெல்லாம் நம்ம வளர்க்குறோம்.
ஆமா.
ஸோ அந்த மருந்துக்கு மட்டும் கிடையாது, வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரணும். ஸோ இறை அருள் வீட்டில் இருக்கணும்னாலும் மூலிகைகள் தான் பயன்படுது.
ம்.
ஒரு குழந்தை கருவா உருவானதுல இருந்து அதுலயும் சித்தர்கள் சொல்லிட்டாங்க, ஒரு செல் உயிர் உருவானதுல இருந்து ஆஹ் இரு கடைசி காலம் வரைக்கும் அந்த உயிர் வந்து எப்படியெல்லாம் பயணிக்குது, எந்தெந்த காலத்துல என்னென்ன உடல்ல நடக்குது, எந்த மாதிரியான செல் மாற்றங்கள் நடக்குது, அதற்கேற்ற மருந்துகள் என்ன, எல்லாமே நமக்கு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மேம் நீங்க சொல்ற எல்லா விஷயமுமே. இப்ப நீங்க வீடுகள்ல இருக்கக்கூடிய மருத்துவம் அப்படின்னு சொல்றதுனால கேட்கிறேன். வீட்டு வாசல்ல ஒரு இது கருப்பு கலர்ல ஒரு க வெள்ளை கலர் கல்லு, அப்புறம் இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் போட்டு கட்டி வச்சிருப்பாங்களா மேம்.
ம்
அது வந்து இறை அருள் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் இப்ப நான் படிச்சு வளர்றப்ப தெரிஞ்சு அதுல மெடிசன் வேல்யூ இருக்குன்னு. ஆனா எனக்கு என்னென்ன இருக்குன்னு தெரியாது. அதுல என்னென்ன மெடிசன் வேல்யூ இருக்கு மேம்?
இதுதான் சித்த மருத்துவம். நான் சொன்னேன் இல்லைங்களா, மருத்துவம் மட்டும் கிடையாது, இதை தாண்டி ஜோதிடம் இருக்கு. ஸோ திருஷ்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதை போக்கக்கூடிய மூலிகைகளும் சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அப்போ வெள்ளைக்கல்லுன்னா என்ன?
ஓகே.
படிகாரம். படிகாரம் நமக்கே தெரியும். இப்போ அந்த கொரோனா டைம்ல நம்ம பார்த்துருப்போம், படிகாரம் யூஸ் பண்ணுங்க, அந்த தண்ணியை யூஸ் பண்ணுங்க, இது அன்றைக்கே சித்தர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த நெகட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்றதுக்கு படிகாரம் ரொம்ப ரொம்ப சிறந்தது.
ஓகே.
இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகாச கருடன் கிழங்கு வாசல்ல வச்சிருப்பாங்க. ஸோ அதுவுமே நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம வீட்டில இருந்து வெளியேற்றுறதுக்கு தான். ஸோ அது வந்து துளிர்ந்து வளர ஆரம்பிச்சிச்சுன்னா வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கு, எதிர்மறை ஆற்றல்கள் வெளியில போயிடுச்சு அப்படின்ற ஒரு அர்த்தம்.
ம்.
அது மட்டும் இல்லாம அதனுடைய மருத்துவம் பார்த்தோம்னா இன்னைக்கு மெடிசனே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய லெப்ரஸிக்கெல்லாமே மெடிசன் நம்ம ஆகாச கருடன் கிழங்குல இருந்து செய்யறோம். இது அன்றைக்கே நமக்கு சித்தர்கள் சொன்ன ஒரு விஷயம்.
ஓகே. Okay ma'am. நிறைய விஷயங்கள் புதுசா இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசி மருத்துவம் ரீதியாகவும் இறையருள் ரீதியாகவும் பல விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். மேலும் நம்ம சேனல்ல வந்து நிறைய வீடியோக்கள் வரும்.
கண்டிப்பாக
கண்டிப்பா பேசுவோம் மேம். வணக்கம்.
நன்றி.